வணக்கம். அதாவது உரையாற்றுறது அப்படிங்கிறது வந்து ஒரு வகை, நான் எதையாவது வந்து சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்ன அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு இல்லையா? நீங்க என்கிட்ட என்ன தெரிஞ்சுக்கிற விரும்புறீங்க? ஏன் இவன் போன்றவனை இந்த மேடையில் அழைக்கிறோம், எதற்காக இவன் அழைக்கப்பட்டிருக்கிறான் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? அந்த கேள்வி என்ன? அந்த கேள்வி கேளுங்க. யாரும் யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை. உங்க மனசுல தோன்ற விஷயங்கள், அது அரசியலாக இருக்கலாம், சமூக சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம், ஏதாவது இருக்கலாம், இலக்கியமாக இருக்கலாம்.
உங்களுடைய வாழ்க்கையில எந்த கட்டத்துல நீங்க எழுதணும்னு முடிவு பண்ணீங்க? இது இப்ப நெய்தலை பத்தி எழுதணும்னா எந்த கட்டத்துல உங்களுக்கு அந்த நெய்தலை பத்தி எழுதணுன்ற ஒரு முடிவு எடுக்க முடிஞ்சது?
ரொம்ப முக்கியமான கேள்வி அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது IIT மும்பையில் நான் இதை பகிர்ந்து கொள்வதில் மிக பெருமையாக நினைக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, நானும் ஒரு முனைவர் பட்டத்திற்கான முயற்சியில் இருந்தேன் அப்படிங்கிறத இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். அதாவது நான் அந்த காலங்களில் MA பொருளாதாரம் லயோலா காலேஜில் படிச்சுட்டு, திரும்ப MPhil பொருளாதாரம் வந்து சென்ட் ஜோசப்ஸ் கல்லூரியில் படிச்சுட்டு, சென்னை பல்கலைக்கழகத்தில் ஒரு முனைவர் ஆய்வு வாய்ப்பு கிடைச்சி நான் செய்து கொண்டிருந்தேன்.
முனைவர் ஆய்வுனா PhD. இங்கே தமிழ் தெரியாதவங்களுக்காக சொல்லுவேன்.
PhD ஆய்வு செய்து கொண்டிருந்தேன். இப்ப இந்த PhD ஆய்வு செய்து கொண்டிருக்கும் போது மேடையில் சொல்றதை பற்றி எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. ஆனால் என்ன அப்படின்னா, என்னுடைய அந்த கைடுன்னு சொல்றீங்க இல்லையா, அந்த கைடோடு ஏற்பட்ட உறவு சிக்கலின் காரணமாக அந்த PhD ஆய்வை தொடர முடியாது என்ற ஒரு நிலை வந்து நான் வெளியே போய் அடுத்த ஒரு வேலைக்காக போறேன். திரும்ப திரும்ப அதுல இருக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நடந்தது. இதுதான் உண்மை. ஆனால் என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு காலகட்டத்திற்கு பிறகு 2004 இந்த நிகழ்வு நடக்கும்போது வந்து இது நடக்கிறது வந்து 1988 இந்த காலகட்டம். ஆனால் அதற்கு பிறகு நான் மும்பைக்கு வரேன். மும்பையில வந்து கடல்சார் வாணிகம் சார்ந்த பணிகள்ல சேர்ந்து அதுல இருந்து இயங்கி கொண்டிருக்கிறேன். 2004 வந்து கடற்கரை அடிக்கடி என்னுடைய நான் பாரம்பரியமான ஒரு மீனவர் குடும்பத்திலிருந்து வரேன். அப்ப அப்படி இருக்கும்போது இந்த மக்கள் மீது ஒரு அக்கறை இருக்கிறது எனக்கு. இந்த மக்களுக்கு அரசியல் பிரதிநிதித்துவம் இல்லாமல் இருக்கிறதே அப்படிங்கிற மாதிரி ஒரு இயக்கம் இருக்கிறது. இந்த இயக்கத்தை எல்லாம் நான் அடிக்கடி எழுத்தாளர்கள் என்று கொண்டாடப்படுகிறவர்கள்ட்ட போய் நான் சொல்றேன், ஏன் இந்த கடற்கரை சமூகங்களை நீங்கள் ஒதுக்கி இருக்கிறீர்கள்? ஏன் ஒதுக்கப்பட்டிருக்கிறார்கள்? எல்லையோரத்தில் வாழ்கிறோம் என்பதால் இந்த மக்கள் ஒதுக்கப்பட்டவர்களா? இவர்கள் வாழ்வு ஏன் பதிவு இல்லாமல் இருக்கிறது, பதியப்படாமல் இருக்கிறது? அவர்களை பற்றியும் நீங்கள் அவருடைய வாழ்வையும் பதிவு செய்யுங்களே அப்படின்னு கேட்கிறேன். அது நடக்கல அப்படிங்கும்போது ஒரு இரவில் ஜோடி குரூஸ் என்கிற அந்த ஒரு கடல் வழி வாணிபத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொழிலாளி எழுதவும் முடியும் என்ற ஒரு நிலை ஏற்பட்டு விடுகிறது. அங்குதான் எழுத்தாளராக 2004 நான் மாறுறேன். நன்றி.
நீங்க இவ்வளோ தூரம் பேசுனது ரொம்ப நன்றி. ரொம்ப எளிமையா ஈஸியா சொல்லியிருக்கீங்க எல்லாமே எங்களுக்கு. ஒரு கேள்வி எனக்கு என்னதுன்னா, இப்போ வாழ்க்கை உலகம் போற போக்க பார்த்தா உங்களுக்கு பயம் அச்சம் ஒண்ணுமே இல்லையா? ஏன்னா நான் வந்து ஒரு 5 வயசு குழந்தையோடைய அப்பா. இப்போ குளோபல் வார்மிங் வருது, கிளைமேட் சேஞ்ச், ஆர்டிஃபிஷியல்னு சொல்றாங்க. 2-3 வருஷம் முன்னாடி பேண்டமிக் இருந்தது. இதெல்லாம் பார்த்தா கவலை ஏதாவது ஏற்படுறதா? நீங்க எழுத்தாளராக இருந்தவர் நிறைய யோசிச்சிருப்பார் வாழ்க்கையை பத்தி. உங்களுடைய இது பத்தி அபிப்பிராயம் என்னது?
டெக்டானிக் பிளேட் மூவ்மெண்ட்ஸ் பற்றி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? கண்டிப்பாக தொழில்நுட்பம் சார்ந்த ஒரு அமைப்புல இருக்கிறதுனால உங்களுக்கு அதை பற்றி தெரியும் நான் நினைக்கிறேன். இந்த எல்னினோவின் விளைவுகள் தான் சமீபத்துல தென் மாவட்டங்கள்ல, அதாவது தமிழகத்தின் தென் மாவட்டங்கள்ல மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுச்சு. இந்த மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு 100 ஆண்டுகள் கடந்து ஏற்பட்ட, அதாவது 1923ஆம் ஆண்டு நடந்த அதே வெள்ளப்பெருக்கு அதை விட அதிகமாக என்றால் மிக அதிகமாக 2023 2024 நடக்கிறது. அப்போ ஆக ஏறக்குறைய ஒரே ஒரு வருடம் தான், அந்த 100 வருடம் கழித்து இந்த நிகழ்வு நடந்திருக்கிறது. இந்த நிகழ்வு அப்படிங்கிறது அந்த எல் நினோ அப்படிங்கிற எஃபெக்ட் இருக்கு இல்லையா, அதாவது கடலில் ஓடக்கூடிய வெப்ப நீரோட்டங்கள், குளிர் நீரோட்டங்கள், மீனவர்களிடையே இதற்கு விதவிதமான பெயர்கள் இருக்கிறது. இந்த பெயர்கள் எல்லாம் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, the temporary water current, the permanent water current அப்படின்னு. நீங்க இன்னைக்கு கூகுள்ல போய் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா, there is a current called Agulhas current. Mexican கல்ஃப்ல இருந்து யூகே கான்டினென்ட்டை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு கரண்ட், அது வெப்ப நீரோட்டம். அந்த நீரோட்டத்தை அந்த காலத்திலேயே, அதாவது அந்த பகுதி, அதாவது அமெரிக்காவின் அந்த பகுதி பிரிட்டிஷ் காலனியாக இருக்கக்கூடிய காலகட்டத்துல இங்கிருந்து போகக்கூடிய மெயில்கள், அதாவது இங்கிருந்து போகக்கூடிய மெயில்களை சுமந்து செல்லக்கூடிய அந்த கப்பல்கள் மிக வேகமாக யூகே கான்டினென்ட் போறதாகவும், அங்கிருந்து வரக்கூடிய மெயில்கள், அதாவது அங்க அந்த மைல்களை சுமந்து வரக்கூடிய கப்பல்கள் மிக ஸ்லோவாக, மிக வேக குறைவாக வந்ததாகவும் வந்து ஒரு விஷயம் அரசுக்கு வருகிறது. அவர்கள் அதை வந்து ஆய்வு செய்ய போது மெக்சிகன் கல்ஃப்ல இருந்து யூகே கான்டினென்ட்டை நோக்கி கடலுக்குள் ஒரு மாபெரும் நீரோட்டம் இருக்கிறது இது கண்டுபிடிக்கிறாங்க. இது கல்ஃப் கரண்ட் ஒண்ணு இருக்கு, இது ஆப்பிரிக்கன் ரீஜன் பக்கத்துல இருக்கு. இதெல்லாம் நீங்க கூகுள்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் மற்ற இன்னும் என்ன இருக்கு, நிலப்பரப்பு சார்ந்து, அதில் உள்ள தட்பவெட்பம் சார்ந்து, காற்றடி சார்ந்து, சந்திரனுடைய அசைவுகள் சார்ந்து என்ன ஆகுதுன்னா, அதாவது ஒரு டெம்பரரி வாட்டர் கரண்ட் அப்படின்னு ஏற்படுது. மீனவர்கள் இதை வந்து நீரோட்டம் அப்படிம்பாங்க, நீவாடு அப்படின்னு சொல்லுவாங்க, வாணிவாடுன்னு சொல்லுவாங்க, சோனிவாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி பல விஷயங்களை எல்லாம் சொல்றாங்க. ஆனால் நாம் அனுபவசாலிகளிடமிருந்து எங்கு பாடத்தை கற்றுக்கொள்கிறோம்?
மக்களிடமிருந்து பாடத்தை கற்றுக்கொள்வதற்கு நமக்கு படிப்பு ஒரு மிகப்பெரிய தடையாக இருக்கிறதே. நான் அதிகாரியாக இருக்கிறேன், எனக்கு தெரியாத ஒன்று உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு வரக்கூடிய திட்டங்கள்லாம் அப்படித்தான் இருக்கு. நீங்க பார்த்துட்டு தானே இருக்கீங்க. நான் இப்ப கடற்கரை அப்படிங்கிறதுனால கடற்கரை ஏன் மலைப்பகுதியில் ஏற்படுகிறது, குறிச்சியில் இருக்கக்கூடிய திட்டங்கள், வயல்வெளிகளில் வரக்கூடிய திட்டங்கள் எல்லாம் வந்து மக்களுக்கு சாதகமான திட்டங்களாக வருகிறது. வாழ்வை ரசித்து ருசித்து அறிந்த மக்களிடமிருந்து நாம் என்ன அனுபவ பாடத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறோம்? அதிகார வர்க்கம் பெறுவது போல் தெரியலையே. அப்படி தெரியாமல் இருப்பதனால் தான் நம்முடைய திட்டங்கள் எல்லாம் அந்த எல்னினோ என்ற எஃபெக்டை இன்னும் பல மடங்கு உயர்த்தி விடுகிறது. அப்படி உயர்த்துவதனால் வாழ்க்கை சீரழிந்து போகும். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், நம்பிக்கையோடு நாம் வாழ்கிறோம் இல்லையா, இந்த இயற்கை யாரையும் தன்னை அழிக்க விடுவதில்லை, அது தானாக மறுரூபம் எடுத்து விடும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. நன்றி.
நன்றி.
We all came from Karnataka, Tamil Nadu, Andhra Pradesh, and we are all here in Mumbai.
Yes. Yes.
So when we send our kids to the school, we don't have our language.
Okay.
Language is the basic way to communicate. But here, our next generation is not that great in our language.
Yes.
So how do we give them the essence of culture? How do we give them the essence of heritage? How do we give them the Sanskriti and all? Like how do we transfer it to them?
Very good. You see, like for example, now Gujarati, Marathi, Tamil, English, and maybe Konkani, all these languages they used to talk. This is one side of our shifting. Right? புலம்பெயர்ந்து வாழும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வகையான வாய்ப்பு அது. ஆனால் அந்த புலம்பெயர் வாழ்விலும், even though we have shifted our life from the mainland to another land, what's happening? You are respecting the motherland. You are respecting the culture. You are respecting the heritage. இன்னைக்கு இந்த மாதிரியான நிகழ்வுகளை இன்னும் ஊக்குவிங்க. இந்த மாதிரியான நிகழ்வுகளை ஏனோ தானோன்னு நடத்தாதீங்க. உண்மையாக ஆத்மார்த்தமாக ரத்தமும் சதையுமாக நீங்க நடத்துங்க. ஏதோ நாலு பேர் பார்க்கணும், நாலு பேர் ரசிக்கணும், கேளிக்கையாக நடத்தணுங்கிற மாதிரி இல்லாம ஆத்மார்த்தமாக நடத்துங்க. மரபுகளை நாம் மீட்டெடுத்துக் கொள்வோம் என்று உறுதி சொல்றேன். நன்றி.
எல்லா தளத்திலையும் இருக்கக்கூடிய, எல்லா திணைகளிலும் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய உணர்வுகள் அப்படின்றது அது எங்க போனாலும் அது வெளிப்படுத்த முடியும் அப்படிங்கிறத உங்ககிட்ட இருந்து நாங்க அந்த பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் எந்த அளவுக்கு ஆழமா அழுத்தமா ஒரு வெற்றிடத்தை சொன்னீங்க இல்லைங்களையா, ஒரு வெற்றியாளர்களாக சாதனை படைத்த அனைவரும் ஒரு வெற்றிடத்தை விட்டுட்டு போயிடுறாங்க அப்படின்றது நம்மளுடைய தலைமுறையிலே பார்த்துட்டு இருக்கோம். அது அடுத்த தலைமுறைக்கு அந்த கொண்டு போறதுக்கான வாய்ப்புகளை ஏதாவது இப்ப உங்களை மாதிரி இருக்கவங்க தான் அதை கொண்டு வர முடியும். அதை எல்லா தளங்களையும் பரப்புறதுக்கும் பேனா அப்படின்ற ஒரு வகையில தான் நம்ம அதுதான் ஒரு பெரிய ஆயுதமா இருக்கு. அதை நீங்க கையில எடுத்திருக்கீங்க. அந்த வெற்றிடத்தை எப்படி நம்ம வந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போக போறோம்? ஏன்னா உண்மையாலுமே வந்து நான் ஒரு சமூக போராளி. அனைத்து ஒரு 40 வருஷமா இந்த மக்களுக்காகவும் உரிமைக்காகவும் மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் போராடிட்டு இருக்கோம். ஆனா எங்களுக்கும் அந்த ஒரு மனத்துல ஒரு சின்ன குறை இருக்கதான் செய்யுது. நமக்கு அப்புறம் இதை யார் எடுத்துட்டு போவா, இந்த மக்களுக்காக யார் குரல் கொடுக்க போறா அப்படின்ற ஒரு வெற்றிடத்தை நாம எப்படி வந்து நிரப்ப போறோம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை பிள்ளைங்களை வந்து வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்கு. அதற்காக உங்களுடைய நம்முடைய பதிலை வந்து இங்க கொடுத்துட்டு போகணும் அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன்.
பலாமரமா இருக்கலாம், முல்லை கொடியாக இருக்கலாம். ஆனால் என்ன பண்ணுது அப்படின்னா, தன்னுடைய வாழ்வின் முகிழ்வாக, தன்னுடைய வாழ்வின் முகிழ்வாக ஒரு கொய்யா பழத்தை நமக்கு கொடுக்குது. அந்த கொய்யா பழம் நாம் சாப்பிடுகிறோம். ஆனால் அந்த கொய்யா பழத்துக்குள்ள அதனுடைய விதைகள் இருக்கு இல்லையா? தன்னுடைய வாழ்வின் முகிழ்வாக பலாமரம் கொய்யா பழத்தை கொடுக்கறது இல்லை, கொய்யா மரம் பலாப்பழத்தை கொடுக்கறது இல்லை, பலாமரம் பலாமரத்தை தான் கொடுக்கும். அப்படி அர்த்தமுள்ள திணை வாழ்வு, அர்த்தமுள்ள நெய்தல் வாழ்வு, அர்த்தமுள்ள குறிஞ்சி திணையின் வாழ்வு, அர்த்தமுள்ள வயல்சார் மருதத்தின் வாழ்வு, அர்த்தமுள்ள முல்லையின் வாழ்வு முகிழ்வாக, வாழ்வின் முகிழ்வாக இலக்கியங்களை வாழ்க்கையை பதிவு செய்யும் போது அந்த வாழ்வின் முகிழ்வாக, ஒரிஜினல் முகிழ்வாக அது இருக்கும் போது நம்முடைய கலாச்சாரங்கள் ஒருபோதும் அழியாது, ஒருபோதும் அழியாது. அது மீட்டு எடுக்கப்பட்டே ஆகும், மீட்டெடுக்கப்பட்டே தீரும் என்று ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேன். நன்றி.
உங்களை நீங்கள் பேசுனதை கேட்டது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். என்னோட கேள்வி என்னன்னா, தமிழை பற்றி. இப்போ வந்து நாங்கள் சாதாரணமாக என்ன நம்புகிறோன்னா, தெற்கு போக போக தமிழ் வந்து இனிமையாகும் அப்படின்னு. அதாவது சென்னையிலேருந்து ஆரம்பித்து கடைசியில் வந்து இலங்கைக்கு போனால் இன்னும் இனிப்பாக இருக்கும் அப்படின்னு, இனிமையாக இருக்கும்னு. நீங்கள் வந்து ஏற்கனவே தெற்கு மாவட்டத்துலேருந்து வந்திருக்கீங்க. அங்கே பேசுகிற தமிழ் அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. சென்னை மாதிரி இடத்துல பேசுகிறதையும் பார்த்துருப்பீங்க. இலங்கை மாதிரி இலங்கையில் பேசுகிறதையும் பார்த்துருப்பீங்க. நீங்கள் வந்து இதை பற்றி ஏதாவது சொல்கிறீங்களா? நீங்கள் இலங்கைக்கும் இலங்கையில் பேசுகிற தமிழுக்கும் தெற்கு மாவட்டத்தில் பேசுகிற தமிழுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
வேற்றுமை ஒற்றுமைகள் இருக்கிறதா?
ஒற்றுமை வேற்றுமை இருக்கா? எனக்கு சாரி, எனக்கு தமிழில் கொஞ்சம் மறந்து போயிடுது. செந்தமிழும் கை சொற்பழக்கம்.
Let us accept our limitation. நீங்க இப்ப சொல்றீங்க, எப்படி சொல்றீங்க அப்படின்னா, நான் ஊர்ல இருந்து வந்தேன், என்னுடைய மொழியையோ என்னுடைய இதையோ மறந்துடுவேனா, இந்த ஆதங்கம் இருக்கு இல்லையா? இந்த தொப்புள் கொடி உறவு அப்படியே ஆடிக்கிட்டு இருக்கு பாத்தீங்களா? இந்த இந்த இதுதான் அந்த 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 உறவு. அந்த உறவு இருக்கிற வரை எந்த மொழியும் அழியாது. நீங்க பார்த்திருப்பீங்க, நீங்க நிறைய யூடியூப்ல எல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. உலகத்திலேயே பழமையான மொழி, பேசப்படுகிற மொழி, அந்த மொழி, இந்த மொழி. நான் வந்து நீட்டி முழக்கி கொண்டு போக விரும்பல. ஆனால் என்ன அப்படின்னா, தமிழுக்கு தான் ஒரு அழகு இருக்கிறது. நல்ல ஏதாவது ஹிந்தி பேசக்கூடியவன் ஊப்பியிலிருந்து வரக்கூடிய அந்த உத்தரப்பிரதேசத்திலிருந்து வரக்கூடியவர்கள் பேசுவாங்க பாருங்கன்னா, வாட்ச்மேன் அப்படிங்கிறத ஷோக்கிதார் அப்படிமா பார்த்துருப்பீங்களா? ஷோக்கிதார் அப்படிமா. வந்து அது நன்றி அப்படின்னு சொல்லுவாங்க, தன்யவாத் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வார்த்தைகள் நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்ல கோவைக்கு ஒரு அழகு, நாஞ்சிலுக்கு ஒரு அழகு, மதுரைக்கு ஒரு அழகு, திருநெல்வேலிக்கு ஒரு அழகு, ஏன் ராமேஸ்வரத்துக்கு ஒரு அழகு, ராமநாட்டுக்கு ஒரு அழகு. அதே அழகு தாங்க கொச்சையாக இருந்தாலும் சென்னை தமிழுக்கும் ஒரு அழகு இருக்கிறது இல்லையா? சென்னை தமிழுக்கும் ஒரு அழகு இருக்கிறது. கொங்கு ஏனுங்கய்யா அப்படின்னு கொங்கு தமிழை ரசிக்கக்கூடிய நீ என்ன நைனா அப்படிங்கிற சென்னை தமிழையும் ரசித்தாக வேண்டியது இருக்கிறது இல்லையா?
நீங்கள் உங்களோட ஸ்பீச்சில் சொன்னீங்க, இலக்கியவாதிக்கு கற்பனைகள் தேவை, கற்பனை தான் ஒரு நாளைக்கு ரியாலிட்டி ஆகும்ட்டு. உங்களோட கற்பனைகள் என்ன? கடல்சார் மக்களாக இருந்தாலும் சரி, மற்ற மக்களாக இருந்தாலும் சரி. ஸோ இலக்கிய
பிரபஞ்சத்தின் பேரன்பு தான் எங்களுடைய கற்பனை. அதான் வசுதைவ குடும்பகம் அப்படிங்கிறா இல்லையா? எங்க அப்பன் கணியன் பூங்குன்றன் சொன்னான்ல, தீதும் நன்றும் பிறதர வாரா அப்படின்னு சொன்னான்ல, ஆமா அதோட நிப்பாட்ட இல்லையே. நீர் வழிபடுவோம் புனை போல ஆறுயிர் முறை வழிபடுவோம் என்பது திறவொரு காட்சியின் தெளிந்தனமாகலின் மாட்சியில் பெரியோரை இகழ்தலும் இளமே, சிறியோரை இகழ்தல், சாரி வியத்தலும் இளமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே அப்படின்னு பெரியவன் சின்னவன் வித்தியாசம் இல்லடா அப்படின்னு சொன்னான்ல. யாதும் ஊரே யாரும் கேளின்னு சொன்னான்ல, எல்லாரும் என்னுடைய மக்கள் அப்படின்னு சொன்னால வசுதெய்வ குடும்பகம் அப்படின்னு கொஞ்ச நாளைக்கு முன்னால சோழகர் தொட்டி அந்த மாதிரி இதுல யூடியூப்ல இப்ப நான் நிறைய கொஞ்சம் விஷயங்களை பாக்குறேன். அங்க ஒரு சாமை விதைக்கும் போதும் கேழ்வரகு விதைக்கும் போதும் நம்முடைய பழங்குடி மக்கள், நாம் பழங்குடிகளை, நாம ஒரு காலத்துல பழங்குடியா இருந்தோம் தானே. நம்ம என்ன வானத்திலிருந்து பொத்து நான் விழுந்தோம், இதே பேண்ட் ஷர்ட்டோட ஒரு கோட்டோட அல்லது வந்து சுடிதாரோட அப்படி வந்து விழுந்தோமா? நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய முன்னோருடைய வாழ்க்கையும் துன்பங்களை தேடி போனா பழங்குடி வாழ்க்கை தானே. நம்முடைய பழங்குடி வாழ்க்கையில சாமையை விதைக்கும் போது கண்டவன் தின்னது போக, கள்ளன் தின்னது போக, காத்து தின்னது போக, பறவை பச்சி தின்னது போக, எனக்கும் கொஞ்சம் விளைஞ்சிரு சாமி அப்படின்னு சொல்றான். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுதான் வசுதெய்வ குடும்பம்.
கண்டவன் தின்னது போக, கள்வன் தின்னது போக, காத்து தின்னது போக, யார் யாரோ தின்னது போக, பறவை பட்சிகள் தின்னது போக, எனக்கும் கொஞ்சம் விளையணும் சாமி அப்படிங்கிறான். எல்லாரும் திங்கட்டியா? எல்லாரும் சாப்பிடட்டும், இதுதானே அதுவும் ஊரை யாவரும் கேளீர். இங்க பெரியவன் சின்னவன் ஒண்ணும் இல்லையே.
ஒரு புத்தகம் படிப்பது என்பதே, ஒரு புத்தகத்தை முழுதாக படிக்கும் பழக்கமே இப்பொழுது நம் வீட்டில் பார்த்தாலும் சரி இங்கேயும் இருக்கிறது இல்லை.
இல்ல.
அதே நேரம் நீங்கள் தொழில்நுட்பத்தையும் பற்றி பேசுனீங்க. ஒரே நிமிஷம் கையில் இருக்கிறது, நான் கையில் வந்து 10 செகண்ட் 20 செகண்ட்லையும் பார்க்குறோம். புத்தகம் படிக்கும் பழக்கம் எவ்வளவு முக்கியம், அது திரும்ப வருமா, இருக்கிறதா இல்லை, அதை பற்றி உங்கள் கருத்து.
அதாவது இன்னைக்கு வந்து நம்முடைய சமூகத்துல தொழில்நுட்பம் சார்ந்து நிறைய விஷயங்கள் வந்துகிட்டே இருக்கு, நம்ம பார்க்கிறோம். எந்த ஒரு பொது இடத்திற்கு சென்றாலும், ஒரு விமான நிலையமாக இருந்தாலும், ரயில் நிலையமாக இருந்தாலும், அல்லது லைப்ரரியாக இருந்தாலும், கல்லூரியில் உள்ள வகுப்பில் இருந்தாலும், அலைபேசியில் உள்ளதை வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்கிறது நாம் அது தவிர்க்க முடியாத ஒரு ரியாலிட்டி ஆயிடுச்சு. என்ன அப்படின்னா, யாரோ ஒருவனின் கற்பனையை, யாரோ ஒருவனின் தொழில்நுட்பத்தை நாம் ரசித்து ருசித்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய கற்பனை நாளங்களை அவை மழுங்கடிக்க செய்து கொண்டிருக்கின்றன என்பதை புரியாமல் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வாசிப்பு நம்முடைய உணர்வு நரம்புகளை, நம்முடைய கற்பனை நரம்புகளை, நம்முடைய மூளையின் செயலாக்கத்தை அது மீட்டுக் கொடுக்கும், அது வந்து இன்னும் பன்மடங்கு பெருக்கும் என்பதை நம்முடைய முன்னோர் வாழ்விலிருந்து நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோமே. நம்ம முன்னோர் நமக்கு என்ன செஞ்சாங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இன்னைக்கு நீங்க நிகழ்த்தி காட்டுறீங்களே கலைகள், நீங்களா உருவாக்குனீங்க? இந்த கலைகள் இருக்கு, கூத்து, அந்த அந்த ஒவ்வொரு விதமான அந்த நிகழ்வுகள் இருக்கு. இயல் இசை நாடகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு கூறுகள், அமைப்புகள் இருக்கு இல்லையா? தெருக்கூத்துன்னு சொல்றோம், நாடகம்னு சொல்றோம், பரதநாட்டியம் சொல்றோம், இன்னும் நாட்டியத்திலே பல வகையான விஷயங்கள் யாராவது இங்க இருக்க யாராவது கண்டுபிடிச்சிங்களா? அல்லது உங்க அம்மா அப்பா கண்டுபிடிச்சாங்களா? அல்லது அவங்களுக்கு அம்மா அப்பா கண்டுபிடிச்சாங்களா? யாரு கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியாம ஒரு முன்னோர் இருக்கான். ஆனா அப்படிங்கிற எழுத்த வடிவமைச்சவன் யார்? காற்றோடு கலந்துட்டான் இல்லையா? நீ என்ன பண்ண? எங்க அப்பனுக்கு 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 அப்ப இதை பண்ணிருக்கான், பங்களிப்பு செஞ்சுட்டு போயிட்டான். நீ என்ன பண்ண? நான் ஐஐடியில ப்ரொஃபஸரா இருக்கேன், சம்பாதிக்கிறடா. ஆனா பங்களிப்பு என்ன? What is the contribution towards mankind? எங்க வீட்டு சோத்து பானைக்கு, எங்க வீட்டு பிள்ளைகளுடைய வயிறு நிரம்புறதுக்கு, என் பிள்ளைகளுக்கு சட்ட துணி எடுத்து கொடுக்கறதுக்கு நான் உழைக்கிறேன், அது வேற. ஆனால் நீ இன்னைக்கு நிக்கிற அல்ல ஒரு இடம், மும்பை இவ்வளவு பெரிய நகரமாக மாநகரமாக மாறி இருக்கிறது யாருடைய பங்களிப்பு? பல்வேறு மனிதர்களின் பங்களிப்பால் தானே இப்படி இருக்கு.
ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்ல. இந்தியா இப்படிங்கிற ஒரு தேசம் உருவாயிருக்க யாருடைய பங்களிப்பு? சுதந்திரம் சுதந்திரம் பேசிக்கிட்டு இருக்கோம். இங்க யாருக்காவது சுதந்திரத்தை பற்றி பங்களிப்பு இருக்கிறதா? Have we contributed to the independence? Independence அப்படின்னு நமக்கு என்னன்னு தெரியுமா? தெரியாதுல்ல. அதனால தானே இவ்வளவு அவமரியாதை நடக்கிறோம். தெரியணும் இல்ல. அப்போ பங்களிப்பு செய்யணும். நாம் நம்மை கடந்து எல்லாம் இப்ப எப்படி போறாங்கன்னா, எங்க ஊரு, எங்க மொழி, எங்க நாடு, என் குடும்பம், சாரி எங்க ஊரு, என் குடும்பம், என் பிள்ளைகளு, நான் உள்ள போயிருக்கான். அவனுக்கு அவன் பிள்ளைகள் கூட கிடையாது, இப்போ அவன் குடும்பம் கூட கிடையாது, அவன் தெரு கூட கிடையாது, அவன் ஊரு கூட கிடையாது. ஆனா நம்ம முன்னோர்கள் எப்படி இருந்தா, நான் சமீபத்துல ஒரு சாலை நெடுஞ்சாலையில பயணிச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்க உள்ள ஒரு கழிப்பறையில பார்த்தா, அந்த கழிப்பறைக்கு வரக்கூடிய அந்த பைப் இருக்கு இல்லையா, அதை உடைச்சு கொண்டு போயிருக்காங்க. எப்படிப்பட்ட ஒரு சமூகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? இப்படிப்பட்ட சமூகம் காந்தியையும் கக்கனையும் எப்படி உருவாக்கும்? எப்படி உருவாக்கும்? சமூகம் தானே உருவாக்குது. யாரோ வானத்திலிருந்து இங்கே போடலையே. நாம் சில அரசியல்வாதிகளை கொடூரமானவர்கள், இப்படிப்பட்ட திட்டங்களை தந்து விட்டார்கள், இவர்களெல்லாம் எப்படி வாழப்போகிறார்களோ சொல்றோம் இல்ல, கரித்து கொட்டுறோம். சிலதை ஓப்பனா சொல்றோம், சிலதை மனசுக்குள்ள சொல்றோம் இல்லையா? ஏன் இப்படியெல்லாம் நீங்க வாழ வேண்டுமா, இப்படியெல்லாம் ஓட்டு பிச்சை எடுக்க வேண்டுமான்னு மனசுக்குள்ள கருவுறோம்ல. ஆனா காந்தியையும் காமராஜை பற்றி அப்படி நினைக்கலையே. ஒவ்வொருவருக்கும் விதவிதமான எண்ணங்கள் இருக்கலாம் இல்லையா? அப்படியான சமூகம் அப்படியான தலைவர்களை உருவாக்கியது. இப்படியான சமூகம் இப்படியான தலைவர்களை உருவாக்கி இருக்கிறது. இது புரிந்து கொள்ளப்பட வேண்டும் இல்லையா? இது புரிந்து கொள்ளப்பட வேண்டும் என்றால் வாழ்க்கை அனுபவ பாடமாக நமக்கு, நான் பெறுவது ஒரு வாழ்வு, ஆனால் புத்தகத்தில் ஓராயிரம் வாழ்வை நான் தரிசிப்பேன் அல்லவா? ஓராயிரம் வாழ்வு தரிசிக்க வாய்ப்பு புத்தக வாசிப்பில் இருக்கிறதா இல்லையா? இருக்கிறது தானே. வாசிப்பை நேசியுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம். Book reading is necessity for the next generation. It is not just a statement. It will improve your creativity. Now you are in a creativity. You are exploiting the creativity. You are using somebody's creativity. You are using it is not produced by you. If you want to produce, if you want to make a contribution to the technology, your brain should be sharp. How is your brain going to be charged? Unless and until you develop a reading habit, your brain cells are not going to open, my dear gentlemen. Thank you very much.